First அட்டெம்ப்டில் என்னால் வந்துட்டு குரூப் 1 வந்து கிளியர் பண்ணதுக்கு நான் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ். ஸோ சிலபஸ் தான் நம்மளுடைய ஹோலி புக் மாதிரி. அப்போ அந்த சிலபஸில் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா பாலிட்டிக்கு 40 கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ தரோவாக பாலிட்டி வந்து நம்ம படித்து முடிச்சிடணும். செகண்ட் என்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்கன்னா யூனிட் 8க்கு வந்து வெயிட்டேஜ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அப்போ யூனிட் 8 வந்து கம்ப்ளீட்டாக A to Z வந்து படித்து வச்சுக்கணும். அடுத்து என்ன அப்படின்ட்டு நம்மளே வந்து வெயிட்டேஜ் வைஸ் வந்து சப்ஜெக்ட்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ப்ரிலிம்ஸ் பொறுத்த அளவில் 200 கொஷின்ஸ் கொடுக்குறாங்க. 200க்கும் 200 எடுக்கணும் அப்படின்றது நம்மளோட டார்கெட் கிடையாது. ஒரு 145, 150, ஸோ இதுதான் நம்மளோட டார்கெட்டாக இருக்கும். அப்போ அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிடணும். இப்போ சயின்ஸ் சில பேருக்கு வந்து வராது. அப்போ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா சயின்ஸை வச்சு ஃபோக்கஸ் பண்ணி அதை படிச்சிருந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. Because அதில் வெறும் 10 கொஷின்ஸ் தான் வருது. பட் போர்ஷன் சிலபஸ் வந்து வாஸ்ட், ஸோ அதை கவர் பண்ண முடியாது. அப்போ அந்த சயின்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் பேக் கொஷின்ஸ் படிச்சுக்கலாம், டூ you knows வந்து படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எந்தெந்த டாப்பிக்கில் வந்து ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வருதோ அந்த டாபிக்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்மோன்ஸ்லேருந்து அதிகமாக வருது, இப்போ வந்து ஜெனட்டிக் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக அதிகமாக வருது. அப்புறம் நோபல் ப்ரைஸ் ரிலேட்டடாக வந்து சயின்ஸ் ரிலேட்டடாக என்ன வாங்கியிருக்காங்க, ஸோ ரீசெண்ட் அட்வான்ஸ்மெண்ட் என்ன நடந்திருக்கு, ஸோ இந்த மாதிரி ஏரியாஸ் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து சயின்ஸ் வந்து பார்த்து வச்சுக்கலாம். பாலிட்டி பொறுத்த அளவுக்கு லக்ஷ்மிகாந்த், ஸோ அதுதான் வந்துட்டு பேசிக். ஸ்டடி மெட்டீரியல் சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப வைஸாக வந்து சூஸ் பண்ணணும். ஸோ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியலும் வாங்கி படிக்கணும் நமக்கு வந்து அவசியம் கிடையாது. ஸோ ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ் தான். ஸோ 6th 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் தான் நம்ம வந்து படிக்கணும். ஸோ அதுவுமே எல்லாமே எல்லா சப்ஜெக்ட் எல்லா லெசன்ஸுமே படிக்கணும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ சிலபஸில் அந்த டாபிக் எங்கே வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் கவர் ஆகுதோ அதை ஃபஸ்ட்டு படிச்சுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு 6th to 12th இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டேன். அப்புறம் ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு 6th to 12th ஒரு ஒரு சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு ரீட் பண்ணிக்கிட்டேன். செகண்ட் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரியில் வந்து இந்தஸ் வேலி சிவிலைசேஷன் இருக்குது அப்படின்னா 6th ஸ்டாண்டர்டில் அது எங்கே கவர் ஆகுது, 9th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது, 11th ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. அப்போ ஐவிஎஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 6th 9th 11th அப்படி அட் அ ஸ்ட்ரெச்சாக நான் வந்து படிச்சுட்டு அதை வந்து நான் நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டேன். ஆட் ஆன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா அரிஹந்த் அப்படின்னு ஜிகே அப்படின்ற ஒரு புக் இருக்கும். ஸோ அந்த புக்கில் வந்துட்டு நம்ம படித்ததை வந்து அழகாக டேபுலேஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஐவிசி சைட்ஸ் கொடுத்துருப்பாங்க, என்ன இயர் கொடுத்துருப்பாங்க, அது யார் கண்டுபிடிச்சா கொடுத்துருப்பாங்க, அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன. அப்போது நம்ம ஸ்கூல் புக்கில் மிஸ் ஆன பாயிண்ட்ஸும் அதில் இருக்கும். ப்ளஸ் ஒரு ரிவிஷனாக நம்ம வந்து அந்த அரியன் ஜிகே புக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த புக் வந்துட்டு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஹிஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணேன், ஐஎன்எம்க்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டேன், ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ்னு எல்லா டாபிக் முடிக்க முடிக்க நான் அதில் வந்துட்டு ஒரு ரிவிஷன் மாதிரியும் பண்ணிப்பேன். ஆட் ஆன் பாயிண்ட்ஸ்க்காகவும் அந்த ஹரியந்த் புக் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். செகண்ட் என்ன அப்படின்னா பாலிட்டிக்கு நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மிகாந்த். நான் ஸ்கூல் புக் வந்து ஒன் டைம் மட்டும்தான் வந்துட்டு ரிவைஸ் பண்ணேன். மீதி எல்லாமே வந்துட்டு லக்ஷ்மிகாந்த் புக்கை தான் வந்து தரோவாக நான் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ அதுலுமே வந்துட்டு எல்லா டாப்பிக்குமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும்தான் நான் படித்தேன். எக்கனாமிக்ஸ் பொறுத்தளவில் நம்ம 11th and 12th புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து மோர் தென் எனஃப். கூட என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா 11th 12th வந்து ஓல்டு சிலபஸ், ஓல்டு எடிஷனோடைய 11th 12th புக்ஸுமே நான் ஆட் ஆன் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து 5 இயர் பிளான்ஸ் பற்றி, பாப்புலேஷன் பற்றிலாம் ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவுமே நான் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கிட்டேன். மோஸ்ட்லி எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா பட்ஜெட் வச்சு கொஷின் கேட்பாங்க, எக்கனாமிக்ஸ் சர்வே ரிலேட் பண்ணி கொஷின் கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் லிங்க் பண்ணி தான் எக்கனாமிக்ஸ் வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஜாகிரஃபிக்கு நான் ஸ்கூல் புக்ஸ் தான் பார்த்துக்கிட்டேன். அப்பார்ட் ஃப்ரம் that இந்த ஹரியந்த் புக் வந்து பார்த்துக்கிட்டேன். அடுத்து என்ன அப்படின்னா மேக்ஸுக்கு வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய சமச்சீர் புக்ஸ் மட்டும்தான் நான் பார்த்தேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 7th standard புக்கில் இருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸுமே நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். அடிஷ்னலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். எவ்ரி டே வந்துட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் அந்த டேவே வந்து நான் எண்ட் பண்ணுவேன். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 60 டேஸ் இருக்குது அப்படின்னா நம்ம 60 கொஷின் பேப்பர்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். ஸோ அதுலேயே ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துட்டு கவர் ஆகிடும். ஸோ இதுதான் நான் மேக்ஸுக்கு ஃபாலோ பண்ணேன். அப்பார்ட் ஃப்ரம் that வேறு எந்த புக்குமே நான் வந்து ஃபாலோ பண்ணலை. யூனிட் 9 பொறுத்தளவில் வந்துட்டு current affairs, so policy notes எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். அதுலேயுமே வந்து எல்லாமேலாம் பார்க்க தேவையில்ல. ஹெல்த் ரிலேட்டடாக, எஜுகேஷன் ரிலேட்டடாக, சில்ட்ரன், விமன், SC, ST, so இந்த பாலிசி நோட்ஸ் மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு பாலிசி நோட்ஸ் வந்து பார்க்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டர் பீரியடில் அவங்க டைம் லைன் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்தந்த பீரியடில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்றது ஒரு கம்ப்ளீட்டாக எல்லா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு பற்றியும் நான் நோட் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. யூனிட் 8 பொறுத்த அளவில் திருக்குறள். ஸோ ஆப்வியஸாக 6 to 8 questions வந்து திருக்குறள்லேருந்து கவர் ஆகிடும். அப்போ 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் new Tamil book, old Tamil book, plus வந்து உள்ள எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய திருக்குறள், பாலிட்டியில் இருக்கக்கூடிய திருக்குறள், இதெல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து படிச்சுக்கிட்டேன். ஸோ ஆப்வியஸாக 6 to 8 question நம்மளுக்கு வந்து திருக்குறள்லேருந்து வந்துடுது. அடுத்து என்னென்னா ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன். இதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய சைட்ஸ், அப்பார்ட் ஃப்ரம் that current அஃபேர்ஸில் என்னென்ன சைட்ஸ் வருதோ அதெல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ தமிழ் சொசைட்டி பொறுத்த அளவில் ஸ்கூல் புக்ஸில் என்ன கவர் ஆகுதோ அது மட்டும்தான் படித்தேன். லிட்ரேச்சருக்கு வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்ச அந்த 17 கீழ்கணக்கு நூல்கள், மேல் கணக்கு நூல்கள், ஸோ இதை மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டேன். இன்டெப்த்தாக நான் லிட்ரேச்சர் பார்ட் போகல. ரீசன் என்ன அப்படின்னா அது ரொம்பவே வாஸ்ட், சிலபஸ் வந்து அதிகமாக இருக்குது. அண்ட் அது கொஷின் வரப்போகிறது என்னமோ 3 to 4 questions தான் வரும். அந்த 3 to 4உமே நம்மளால் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்மளோட டார்கெட் என்ன, 145 ப்ளஸ், 145 to 150 தான் நம்மளோட டார்கெட். அப்போது இந்த இன்டெப்த்தாக போய் நம்ம டைம் அதில் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வேறு ஏதாவது வந்து சப்ஜெக்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம். Next Indian national movement. So ஐஎனை பொறுத்தளவு ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு மேஜர். நான் ஸ்பெக்ட்ரம்லேருந்து என்ன பண்ணேன் அப்படின்னா கடைசியாக லாஸ்ட் பேஜில் வந்து ஜேர்னல்ஸ் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ லிஸ்ட் ஆஃப் ஜேர்னல்ஸ், அந்த எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, அதை யார் வந்து அதோடைய ஆத்தர். ஸோ இதை நான் படிச்சுக்கிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து சோஷியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ், இதுலேயுமே வந்து டேப்லோ காலம் வைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மூமெண்ட்டோட நேம், எந்த வருஷம், எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் ஸ்டார்ட் பண்ணா. ஸோ இது மட்டும்தான் நான் ஸ்பெக்ட்ரம்லேருந்து எடுத்து படித்தது. மீதி எல்லாமே அரிஹந்தில் வந்து ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து எவ்ரி சப்ஜெக்ட் நான் ஒரு 60 டேஸ் இருக்க எக்ஸாமுக்கு அப்படின்னா நான் ஒரு 50 டேஸ் மட்டும் எடுத்துப்பேன். அந்த 50 டேஸில் வந்துட்டு ஸ்கெட்யூல் போட்டுப்பேன். என்ன அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு 10 டேஸ் வந்து பாலிட்டிக்கு, ஒரு 7 டேஸ் ஐஎன்எம், ஒரு 7 டேஸ் வந்து எக்கனாமிக்ஸ் அப்படின்னு நான் ஸ்ப்ளிட் பண்ணிப்பேன். இப்போ ஃபஸ்ட்டு டே நான் பாலிட்டி எடுக்கும் போது பாலிட்டி இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸ் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மிகாந்த் வந்து படிச்சுக்கிட்டேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நான் ரிவைஸ் பண்ணிடுவேன். இப்போ previous year question paper revise பண்ணுறேன்னா நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா எந்த டாப்பிக்கில் வந்து அதிகமாக கொஷின்ஸ் வருது அப்படின்னு நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அப்போ உடனே என்ன பண்ணணும், அந்த டாபிக் போய் நம்ம படிச்சுட்டு வந்துடணும். செகண்ட் என்ன அப்படின்னா கொஷினோடைய மாடல், எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஆஃப் லேட்டாக வந்துட்டு எக்ஸ்பேன்ஷன் கொடுத்து கொஷின் கேட்குறாங்க, அந்த ஆப்ஷன்ஸில் டஃப்னஸ் வைக்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் டைப் நிறைய வருது, only 1 pair, only 2 pair, so அந்த மாதிரி கொஷின்ஸ் வருது. அப்போ அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்க இருக்க எக்ஸாமில் என்ன ஆகும் அப்படின்னா அது ஈஸியாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். இப்போ குரூப் 1, குரூப் 2, குரூப் 4க்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஒரே சிலபஸ் தான், ஒன்லி அந்த டஃப்னஸ் மட்டும்தான் மாறப்போகுது. இன்னொன்று என்ன, குரூப் 1 கொஷின் பேப்பர் வந்து குரூப் 2, குரூப் 4 கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க குரூப் 4 குரூப் 2ஓட கம்பேர் பண்ணுவோம். அப்போ எவ்ரிடே நம்ம வந்துட்டு previous year question paper work out பண்ணுற மூலமாக நம்ம அதோட ஃபெமிலியர் ஆகிடுவோம். அப்போ ஈஸியாக நம்மளால் வந்துட்டு அந்த கொஷினை வந்து எக்ஸாமில் வந்து ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் என்னென்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டோடைய டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Because test practice தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், அதை நம்மளால் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதா அப்படின்றத வந்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ டெஸ்ட் முடிச்சதும் இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு மெத்தட் இருக்குது. வெறும் கொஷின் படிச்சுட்டு அதுக்கான ஆன்சரை மட்டும் நம்ம வந்துட்டு படிச்சுட்டு போகாமல் அதோடைய ஆப்ஷன்ஸும் நம்ம என்ன பண்ணணும்னா அனலைஸ் பண்ணணும். அப்போ அந்த டாபிக் 5 இயர் பிளான் பற்றி ஒரு கொஷின் கேட்டாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணிடணும், 5 இயர் பிளான் பற்றி கம்ப்ளீட்டாக A to Z வந்து நம்ம படித்து வச்சுக்கணும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து டிசிப்ளின். கரெக்டாக இன்றைக்கி ஒரு ஸ்கெடியூல் போடுறேன், இப்போ அடுத்த நாள் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாள் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுருவேன். ஸோ நெக்ஸ்ட் டே நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது கம்ப்ளீட்டாக இது படித்தோடனே படித்து முடிச்ச மட்டும்தான் நான் வந்துட்டு அந்த டே வந்து நான் எண்ட் பண்ணுவேன். ஸோ சம்டைம்ஸ் வந்துட்டு ஹை அண்ட் டவுன் இருக்கும், பட் அது ஓகே தான். பட் அதுக்குன்ட்டு வந்து 90 to 95% வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன் அந்த டே என்ன இருக்குது. ஸோ டிசிப்ளினாக என்ன ஸ்கெடியூல் போடுறோமோ அந்த ஸ்கெடியூலில் கரெக்டாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நான் 10 டேஸ் பிளான் போடுறேன் அப்படின்னா நான் 9 டேஸ்க்கு மட்டும்தான் ஸ்கெடியூல் போடுவேன். அந்த 10th டே என்ன அப்படின்னா சம் டேஸ் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடும். அப்போ அதெல்லாம் சேர்த்து என்னென்ன ரிமைனிங் இருக்கோ அதெல்லாம் அந்த 10th டேயில் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். Next consistency. ஒரு நாள் நல்லா படிக்கிறது, 2 நாள் பிரேக் எடுக்கிறது, 3 நாள் பிரேக் எடுத்து திருப்பியும் படிக்கிறது. ஸோ அது வந்துட்டு ரிசல்ட்ஸ் வந்து தராது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக அந்த 60 டேஸ் இருக்கா, இந்த 60 டேஸுமே கன்சிஸ்டண்ட்டாக சாக்ரிஃபைஸ் பண்ணி நமக்கான அந்த ஸ்கெடியூலை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு தூங்கணும். ஒரு நாளை நான் என்னென்ன இன்க்ளூட் பண்ணிப்பேன்னா, ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்ட் இருக்கும், இப்போ பாலிட்டி ஒரு எக்கனாமிக்ஸ் ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு லீடர் வந்து இன்க்ளூட் பண்ணிப்பேன். ஐஎன்எம்ல லீடர்ஸ் வந்து மெயினாக எஸ்பெஷலி விமன் லீடர்ஸ் வந்து ஒரு கொஷின் 2 கொஷின் வந்துடுது. மற்ற லீடர்ஸ்லேருந்து ஒரு அப்போ ஆல்டுகெதர் லீடர்ஸ்லேருந்தே ஒரு 3-4 கொஷின்ஸ் வந்து கேட்டுடுறாங்க. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா எவ்ரிடே ஒரு ஒரு லீடர் பற்றின வந்து நான் நோட்ஸ் எழுதி வச்சுருவேன். அட் அ ஸ்ட்ரெச்சில் நம்மளால் அந்த ஒரு 30-40 லீடர்ஸையும் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்போ எவ்ரிடே நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 1 லீடர் ஆர் 2 லீடர்ஸ் வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுப்பேன், அதை ரிவிஷன் பண்ணிவிடுவேன். இப்போ தமிழ்நாடு லீடர்ஸ் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா 75th year of independence அப்படின்றது அப்போது 2023 அந்த டைமில் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா 75 நாளுக்குமே ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு தமிழ் லீடர்ஸ் பற்றின கட்டிங்ஸ் வந்துட்டு தினமணியில் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ அதோட பிடிஎஃப் வந்து டெலிகிராமில் இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் யூஸ் பண்ணி அதுலேருந்தும் நான் வந்து லீடர்ஸ்க்கு வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்போ லீடர்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னா திருக்குறள் ஒரு 10 திருக்குறள் வந்து போட்டுப்பேன். அதுக்கப்புறம் என்னென்னா மேக்ஸ் அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஒரு டெஸ்ட் கொஷின். ஸோ இதுதான் என்னுடைய ரொட்டீனாக இருந்துச்சு. ஸோ எவ்ரிடே. ஸோ அப்போ கன்சிஸ்டண்ட்டாக நம்ம வந்து அந்த ஜேர்னியை வந்துட்டு கொண்டு போகணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் தேவை. நம்ம இதுதான் படிக்கணும், இது படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கிளியர் கட் கைடன்ஸ் வந்துட்டு கிடச்சிச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.